Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து தூதுவளை சட்னி எப்படி த தயார் பண்ணுறது, தூதுவளை எப்படி இருக்கும், அதுதான் நான் இப்போ உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். தூதுவளை இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். முள் பார்த்தீங்களா, கொக்கி கொக்கியாக இருக்குது பாருங்க. இது முள் வந்து கையில் கிழிச்சிடாமல் இந்த இலையை நம்ம பிச்சுக்கிறணும். இல்லை அப்படி இல்லைன்னா நம்ம கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி வீட்டில் எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு இலையாக கவனமாக கத்திரிக்கோலால் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு கொஞ்சோண்டு இலை தான் தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் கையாலேயே பறிச்சுக்கிட்டேன். இந்த பூ பாருங்கள், தூதுவளையோட பூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த தூதுவளையை வந்து நம்மளுக்கு இயற்கையாக விளையக்கூடியது. இது எந்த ஒரு மருந்தோ எதுவும் மாயமோ போட்டு நம்ம விளையிறது கிடையாது. இப்போ நான் தூதுவளை சட்னி அரைக்கிறதுக்காக எப்படி இந்த சட்னி தயார் பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். கொஞ்சோண்டு க உளுந்தம்பருப்பு, கொஞ்சோண்டு கடலப்பருப்பு போட்டு நல்லா பொண்ணு வறுவலாக செவக்க வறுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயமும் ப தக்காளியும் போட்டு வதக்கிக்கிட்டு வரமிளகாய் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். நல்லா வதங்கிருச்சு, வெள்ளைப்பூடெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம தூதுவளையை நல்லா பறிச்சதை அலசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அவங்களையும் நம்ம அந்த இலையவும் இப்போ நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிண்டி விட்டுக்க வேண்டியது, சுருளை வதங்க விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா நம்ம கிண்டி வதக்கியாச்சு, அதை ஆற வச்சுக்கிருவோம். அதுக்கு முன்னே நம்ம வந்து தோசைக்கல் நல்லா காஞ்சிட்டாங்க, தோசையை ரெண்டு ஊற்றிக்கிருவோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு, நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கிருவோம். ரொம்பவே ஒரு மருத்துவ பயன்பாடு உள்ள ஒரு தூதுவளை சட்னி தான் இப்போ நம்ம ரெடி பண்ணுறோம். இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாதாரணமாகவே சுடு சாதத்தில் போட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. தொண்டை வலியை கேட்கும், சளி இருமலுக்கு நல்லது. நம்ம உடம்பு நம்மளுக்கான மருத்துவத்தை நம்மளுக்கு எப்படி தொந்தரவு இருக்கோ அதுக்கான மருத்துவத்தை நம்ம இந்த இலை மூலியமாக தே எடுத்துக்கலாம், உடம்பும் குணமாகும். இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து தோசைக்கு வச்சு நான் வந்து தோசையும் இட்லியும் தான் வச்சுருக்கோம். நீங்கள் சப்பாத்திக்கு வேணாலும் வச்சுக்கலாம், சுடுசாதத்தில் வேணாலும் போட்டு நீங்கள் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டு பிணைஞ்சு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டினோம்னா பசி அப்படி எடுக்கும், கப கப கபன்னு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அதனால் நீங்கள் வந்து தூதுவளை கிடச்சா விட்டுறாதீங்க. தூதுவளை முள்ளாக இருக்குது, கையை குத்துது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கையில் வந்து லைட்டாக ஒரு உரம் மாதிரி போட்டுக்கிட்டு கூட நீங்கள் அதை பிச்சுக்கலாம். இல்லைன்னா சின்னதாக ஒரு கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் நல்லா அலசிடலாம். அந்த முள் எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் தொண்டை வலிக்கு கையில் பிடிச்ச மாதிரி ஒரு மரு மருத்துவம் இந்த தூதுவளையில் தான் இருக்குது. தொண்டை வலிக்கு சளிக்கு இந்த தூதுவளையை காலையில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. இப்போ நான் வந்து அது மாதிரி தான் இட்லி தோசைக்கு தான் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் நான் கொடுத்துட்டு சாப்பிட போகிறேன். தூதுவளை வந்து காடுகளில் இயற்கையாகவே விளைஞ்சிருக்கும். நம்ம காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிறதால இல்லை. இருந்தாலும் கீரை இது விற்கிறவங்கள்ட்ட நம்ம சொன்னால் ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுங்கன்னா கூட பறிச்சுட்டு வந்து ஒரு கவரில் போட்டு தருவாங்க, நீங்கள் வாங்கிக்கிறலாம். இப்போ வந்து ரொம்பவே நல்லா இது கிராமத்தில் வந்து நாங்கள் வந்து சும்மா எங்கள் பாப்பா வீட்டுக்கு போயிருந்தேன், அங்கே தான் நான் இப்போ பறிச்சுக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி நீங்களும் தூதுவளை கிடச்சா விட்டுறாதீங்க, சமைச்சு சாப்பிடுங்க. நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. இது எல்லாருக்குமே உடம்புக்கு நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.